Senthil Balaji அவர் சேர்த்த சொத்து, அவர் தம்பி மற்ற விவரங்களை கொடுத்தது டிஆர் பாலு அவர்கள் தான் கொடுத்தார்கள் என்று ஒரு தகவல், பரவலான தகவல் திமுகலேயே இருக்கு. இப்போ வந்து செந்தில் பாலாஜியை பற்றி கொடுத்தவர் அதை தாண்டி தலைமை குடும்பத்தை பற்றியும் கொடுத்துட்டாருன்னா அது இன்னும் சிக்கலாக போயிடும். திமுகவில் ஒரே பாலிசி, பணம் வந்தால் உள்ளே வாங்கி போடுவாங்க, செலவு பண்ணணுன்னா ஜெகத்து. அப்புறம் வந்து ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு எடுத்து கொடுப்பாரு. இப்போ சமீப காலங்களில் stalin தலையெடுத்ததுக்கப்புறம் செந்தில் பாலாஜி கொடுக்குறார். 11 திமுக அல்லது திமுக சார்பானவர்கள், இவங்களுடைய வருடாந்திர வருமானம் மட்டும் அந்த 11 டிஸ்டிலரி மட்டும் வருஷத்துக்கு 10 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் அரசுக்கு வருவாய் எவ்வளவு? தேர்தல் போது செந்தில் பாலாஜி நிச்சயமாக அமைச்சராக இருக்க மாட்டார்.
வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் trisakthi sundararaman sir இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
டாஸ்மார்க் ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணக்கூடாது அப்படின்னு மேல்முறையீடு போயிருந்தாங்க தமிழக அரசும் டாஸ்மார்க் நிர்வாகமும். ஸோ இன்றைக்கி தீர்ப்பில் என்னென்னா, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தலாம், இதில் எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. edappadi அவர்களும் நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெளியில் வந்து அமலாக்கத்துறையை பார்த்து stalin அரசு பயப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது உண்மை நிலவரம் என்ன சார், என்ன நினைக்கிறீங்க?
இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெய்டு டாஸ்மாக் விவகாரத்தில் முந்தா நேற்று கூட அந்த டாஸ்மாக் பணியாளர்கள் சங்க சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன்றவர் சொல்லியிருக்கார், பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வாங்குறாங்கன்றது எல்லா டாஸ்மாக் கடையிலையும் உண்மைதான். பணியாளர்கள் சங்கத்தில் தலைவர்னால் அவருக்கு தெரியுமில்ல, அது வந்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பங்கு போட்டுக்கொள்கிறார்கள் என்பதும் உண்மைதான்னு சொல்லியிருக்கார். நேற்றா முந்தா நேற்று பேசியிருக்கார், வீடியோவில் வந்து டிவிலாம் வந்துச்சு. அவருக்கு தான் தெரியணும்ல, டாஸ்மாக்கு போய் வாங்குறவனுக்கெல்லாமும் தெரியும், அவன் மூலமாக மற்றவனுக்கெல்லாமும் தெரியும் 10 ரூபா கூட வாங்க. அதனால தான் செந்தில் பாலாஜி அமைச்சருக்கு வந்து 10 ரூபா பாலாஜின்னு பேர் வந்தது காரணமே அதான். கரூர் கம்பெனின்னு அவர் தம்பி அசோக்கை வச்சு நடத்துனாங்க. 2 வருஷமாக காணாமல் போயிருந்த அசோக் வந்து திடீர்னு வராரு, உடனே டப்புன்னு அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்றாங்க, வெளியே போகிறாரு. ஏதோ ரஜினிகாந்த் படத்தில் சொல்கிற மாதிரி கேரே செட்டிங்கா அப்படின்னு. இப்போ வந்து அதாவது முன்னாலெல்லாம் வந்து ஒரு வழக்கு நம்ம போடணும், அது அரசியல் வழக்காக இருந்தாலும் சரி, ஒரு 2 பேருக்குள்ளே பக்கத்து வீட்டுக்காரனுக்குள்ளே அடிச்சுக்கிற வழக்காக இருந்தாலும் சரி தான். உனக்கு வக்கீலுக்காக இருந்ததுன்னா சட்டம் தெரியணும், இது வந்து யார் கிளையண்ட்டோ கஸ்டமரோ அவனுக்கு வந்து நல்ல வக்கீலாக தெரியணும். ஒரு கேஸ் ஜெயிக்கிறதுக்கு மெரிட் இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல வக்கீலாக இருக்கணும். அந்த வக்கீலுக்கு நல்லா சட்டம் தெரியணும். அந்த இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன பொசிஷன் வந்துருச்சுன்னா ஜட்ஜை தெரியணும். நீதிபதியை பொறுத்து தான் நீதி மாறுகிறது. இன்றைக்கு நீதித்துறை, நான் வந்து நீதித்துறையை வந்து குறைத்தோ இல்லை வந்து அங்கே நேர்மையானவர்களும் இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு காலையில் வந்திருக்கிற டாஸ்மாக் தீர்ப்பு. ஏன்னா முதல்ல வந்து பாருங்கள், டாஸ்மாக்கில் எப்படி ரெய்டு பண்ணீங்க அப்படின்னு வந்து அந்த நீதிபதிகளை வந்து நான் வந்து குறைவாக பேசணுன்ற எண்ணத்தில் பேசலை. ஆனால் மக்களிடையே ஒரு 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 சந்தேகம் வருது இல்லை.
இல்லை, அதான் அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மனித உரிமை மீறல்லாம் நடந்திருக்கு.
வரும்போது அது சொல்லும்போது தான் அடுத்த வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விசாரணையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் அதில் ஒரு வக்கீல் வந்து ஏற்கனவே திமுக தொடர்பான இதில் செந்தில் பாலாஜிக்கான வக்கீல் அந்த அந்த அலுவலகத்திலிருந்து வக்கீலாக இருந்து நீதிபதியாக வந்தவர், அவருடைய தம்பி இருந்தார். இப்படி சில விஷயம் இந்த மாதிரி வரும்போது அந்த நீதிபதிகள்லாம் என்ன செய்யணும்னா, ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்வஸ்ட் பண்ணிடணும், அந்த வழக்கிலிருந்து விலகிடணும். விலகிட்டாங்க. அப்புறமா அது எப்போ விலகுனாங்க? பொதுமக்கள் வலைதளத்தில் விமர்சனங்கள் வந்து இந்த நீதிபதிகள் இப்படி வந்து கொடுத்ததுக்கு காரணம் இவங்க வேண்டியவங்களுக்கு, அதாவது ஏறத்தாழ திமுக சார்பாக பண்ணிட்டாங்க. சார்பாகன்னு சொன்னால் வேறு வேறு அர்த்தம் வரும். வாங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை வேண்டியவங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நீதிபதிகள் வந்து அந்த நிலைமையில் தங்களை வச்சுக்க கூடாது. ஏன்னா அவங்க நேர்மையாகவே வந்து ஒரு சொன்னால் கூட பனைமரத்தடியில் நின்று நீங்கள் பாலை குடித்தா கூட கல்லுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஊர் பக்கம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இப்போ உங்கள் சொந்தக்காரன் ஒருத்தன் வந்து கோர்ட்டில் கூண்டில் நிற்கிறான், நீங்கள் நேர்மையாகவே தீர்ப்பு கொடுத்தா கூட எப்படி தீர்ப்பு கொடுத்தாலும் நாளைக்கு அது விமர்சனம் வரும். சொந்தக்காரன்றதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டான், கொஞ்சம் இருந்தாலும் இப்படி பண்ணான், இல்லைன்னா அப்படி ஏதோ ஒரு விதமாக வரும். இப்போ இன்றைக்கி டாஸ்மாக் தீர்ப்பு எடுத்திங்கன்னா அது தீர்ப்பு இல்லை, தமிழ்நாடு அரசை கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அதாவது டாஸ்மாக்னா தமிழக அரசு தானே நடத்துது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 66 பக்கம் தீர்ப்பு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மெயினாக என்ன சொல்கிறாங்க, அரசியல் ரீதியாக தொடரப்பட்ட வழக்கு இது அரசியல், இந்த அரசியலை வந்து கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து பேசக்கூடாது, நீங்கள் தேர்தல் களத்தில் மக்கள்கிட்ட போய் பேசிங்க. இது ஒரு பாயிண்ட்டு முக்கியமான 66 பக்கத்தை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் சொல்லணும் இல்லையா? ஆனாலும் வந்து இது ஒன்று. ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறாரு, அந்த இவங்க சொன்ன பாயிண்ட்டை வந்து ஒரு ரிட் பெட்டிஷன், ஒரு பெட்டிஷன் என்ன, அங்கே உள்ள அந்த பெண் இவங்க பணியாளர்கள் உட்பட எல்லாரையும் வந்து துன்புறுத்திட்டாங்க, ஹராஸ் பண்ணிட்டாங்க, நைட்டு வீட்டுக்கு விடலை, போல வரல.
அருமையாக கேட்டிருக்கார் தீர்ப்பில் ஜட்ஜுகள் 2 பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு விசாரணைன்னு வரும்போது, ரெய்டு விசாரணைன்னு வரும்போது உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் ரோட்டில் ரவுடி அடிச்சிட்டான், 2 பேர் ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான்னா அவனை கூப்பிட்டு போய் உட்கார வைக்கும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சு தான் உட்கார தான் விசாரிப்பாங்க. ரொம்ப மரியாதை 11 o'clock appointment கொடுத்து 10 நிமிஷம் தான் உங்களுக்கு, நீங்கள் அதுக்குள்ளே வேறு வேலை இருந்தால் போகலான்னு சொல்லி போலீஸில் சொல்ல முடியுமா? போலீஸ் வேலை தானே செய்யுது இடி. இடிங்கிறது ஒரு வகையான ஒரு போலீஸ் இது தானே, ஒரு அமைப்பு தானே காவல்துறை. அதுடைய ஒரு வேறு வேறு ஒரு வகையில் இருக்கக்கூடியது பொருளாதார குற்றங்கள் இப்படி. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அந்த பணியாளர்கள் அவங்கள தான் குற்றவாளிகள்னு இல்லை, பட் எங்கே குற்றம் நடந்தது எப்படி நடந்ததுன்றது யாரை கேட்டால் தெரியும்? அவங்கள கேட்டால் தான் தெரியும். அவங்கள உட்கார வச்சு கேட்கணும். அவங்களுக்கு சில மணி நேரங்கள் ஏற்படக்கூடிய அந்த அசௌகரியங்களை பற்றி கவலைப்படுற அரசு இந்த ஊழல் மோசடி நடக்கும்போது மக்களுடைய பணம் எவ்வளவு வரிப்பணம் வந்து அதில் இது போயிடுது, மோசடியாக போகிறது.
மோசடியாக போய்
அப்போ மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய வலி எவ்வளவு? உனக்கு 4 மணி நேரம் உன்னை உட்கார வச்சதுக்கு, 8 மணி நேரம் உட்கார வச்சதுக்கு உனக்கு வலின்னா அந்த பணியாளருக்கு, அவனுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு தேர்தலில் வந்து உன்னை தேர்ந்தெடுத்ததுக்காக வழிபடுறான்ல அவன், அந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அந்த 5 வருஷம் அவன் வழிபடுறானே, அவன் வலியை பற்றி யார் யார் கவலைப்படுறது? அருமையான பாயிண்ட்டு. பேசிக்காக இதுதான். இதுக்கப்புறம் நிறைய டெக்னிக்கல் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டாஸ்மாக்கு தமிழக அரசு போட்ட 3 ரிட் பெட்டிஷனும் டிஸ்மிஸ்டு. இடி வந்து அவங்க ஏற்கனவே என்ன வந்து அவங்களுடைய விதிமுறைகள் பிரகாரம் என்ன விதமான ரெய்டு நடத்துகிறதோ, விசாரணை பண்ணுறதோ, தொடர் விசாரணை பண்ணுறதோ, வேறு இடங்களில் ரெய்டு பண்ணுறதோ எங்கே வேணாலும் செய்யலான்னு. இப்போ அடுத்தது நீங்கள் கேட்பீங்க, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன நடக்கும்னு. இப்போ நீதிமன்றம் கிளியர் பண்ணிடுச்சு. அப்புறம் உள்ளே பூந்து அண்ணன் செந்தில் பாலாஜி வந்து, ஏன்னா all roads lead to Rome அப்படின்னு சொல்லுவாங்க அந்த யூரோப்பில். எந்த ரோடு யூரோப்பில் எடுத்தாலும் அது ரோமை நோக்கி போகணும். ஒரு காலத்தில் ரோமாபுரி சக்கரவர்த்தி இருக்கும் பொழுது இங்கே டாஸ்மாக்கில் நீங்கள் எங்கே வந்து ஊழல், எங்கே மோசடி, இந்த பாட்டிலில் தண்ணி பாக்கெட்டில், ஊறுகாய் பாக்கெட்டில், எது நீங்கள் எதில் வேணாலும் வச்சுங்க, அதில் வந்து என்ன யார் நடத்துறது? மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற 12 டிஸ்டிலரியில் 12வது 11 தான் இருந்துச்சு. 12வது ஆரூரான் சுகரை வந்து டிஸ்டிலரியாக மாற்றிட்டாங்க. அதில் கனிமொழியும் டிஆர் பாலுவும் அதில் வந்து அந்த அவங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அரசியல் ரீதியாக சொல்லும்போது எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை விடுவோம் நம்ம. அதையும் சேர்த்தா 12, 11 திமுக அல்லது திமுக சார்பானவர்கள்.
இவங்களுடைய வருடாந்திர வருமானம் மட்டும் அந்த 11 டிஸ்டிலரி மட்டும் வருஷத்துக்கு 10 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் அரசுக்கு வருவாய் எவ்வளவு? 48,000ன்னு இப்போ இன்னைக்கு காலையில் வந்த தகவல் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 48, 50, 55, 60 கூட வச்சுங்க, 50லேருந்து 60,000 கோடி ஒரு வருஷத்துக்கு. அரசுக்கு வந்து 55,000 கோடி. அதை போல் 20 மடங்கு வந்து யாருக்கு? அந்த சப்ளையருக்கு. இது ஒரு பக்கம் போக, இந்த 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க பாருங்கள். இந்த 10 ரூபாய் மட்டுமே நேற்று edappadi அதனை பேசியிருக்காரு, 5400 கோடி ரூபா வருதுன்னு சொல்லி. அதை பற்றி பேசணும்னு சொல்லும்போது தான் சட்டமன்றத்தில் வந்து அவரை பேச அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. சட்டமன்றத்தில் edappadi யை வந்து பேச விடாமல், எதிர்கட்சியை பேச விடாமல் நீங்கள் வெளிநடப்பு பண்ண சொல்லி அப்பாவு வந்து சபாநாயகருங்கிறவர் நடுவராக இருக்கணும்னா அது என்றைக்குமே நடுவில் இருக்க மாட்டார். ஆளுங்கட்சி சார்பாக வர சபாநாயகர் எப்படி இது நடுவராக நடுநிலையாக எப்படி இருப்பார்னு எதிர்பார்க்க முடியும்? அவங்க சொல்கிறது தான் கேட்பார். அவங்க என்ன அவங்க எதிர்பார்க்குறவங்களோ அதுதான் செய்வார். சரி, பேசலை. இப்போ கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுவீங்க? edappadi யை பேச விடலைன்னா கோர்ட்டில் தீர்ப்பு வந்து மக்கள் மன்றத்தில் தெரியுது இல்லை, edappadi யை பேச விடலை. ஏன் பேச விடலை? பேச விட்டா எல்லாத்தையும் வெளியில்
வெளியில வந்துடும். இல்லை, அதான் இப்போ அவங்க வந்து வேற கோர்ட்டுக்கு வந்து மாற்றணும் அப்படி மாற்றுனாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த கோர்ட்லேருந்து வாபஸ் வாங்கினாங்க. இவங்க என்ன உண்மையிலேயே ஊழல் நடந்திருக்கா, இல்லை அவங்க வந்து பயப்படுறாங்களா? ஏன் அந்த இந்த பொசிஷன் நடந்தது?
இல்லை. ஏன் ஊழல் வந்து, அதாவது 10 ரூபா பாலாஜின்னு பேர் வந்ததே கரூர் கம்பெனின்னு போட்டு வசூல் பண்ண, அதாவது கான்ட்ராக்டில் இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த தண்ணி, அங்கே தண்ணி பாக்கெட் விற்கிறாங்க, தண்ணி பாட்டில் விற்கிறாங்க. தண்ணி பாட்டில் விற்கிறது இப்போ சாதாரணமாக இந்த பக்கம் செங்கல்பட்டுக்குள்ளலாம் திருப்போரூர் பக்கம் போனீங்கன்னா அந்த கிணறுலேருந்து எடுத்து ஒரு சின்ன எஸ்எஸ்ஐன்னு சொல்லக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள், ஒரு 10 லட்ச ரூபா முதலீட்டில் நடக்கக்கூடிய நிறுவனங்கள், அவன் வந்து எடுத்து வேனில் வச்சு இதில் வச்சு ஒரு செங்கல்பட்டுனா அவன் சென்னை வரைக்கும் சப்ளை பண்ணுவான். அப்புறம் அந்த பக்கம் திருநெல்வேலி பக்கம்னா தூத்துக்குடியிலேருந்து சப்ளை பண்ணுவான், திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி, மதுரை, அதாவது பெருசாக தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் யாரும் இருக்க மாட்டான். அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளதான். இதை யார் வாங்கிட்டாங்க? இந்த மாதிரி கம்பெனி ஸ்ப்ரிங்ஸுங்கிற ஒரு கம்பெனி யார் ஆரம்பிச்சிருக்காங்க? நம்ம முதல்வருடைய மனைவி அவங்க துர்கா stalin பேரில் அந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், பெரிய நீங்கள் வானம் ராக்கெட் விடுற கம்பெனி சபரீசன் பேரில் விட்டாலும் அது பல கோடிகள், பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் வரக்கூடிய பின்னால் வியாபாரமாக வரக்கூடிய ஒரு விஷயம். அதையும் நீங்கள் தான் வச்சுப்பீங்க. பெரிய வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான தேட்டர்கள்லையும் ரிலீஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ரெட் ஜெயண்ட்டு நீங்கள் தான் வச்சுருக்கீங்க உங்கள் குடும்பத்தில்.
இந்தியா முழுக்க 45 சேனல் இந்தி ஒழிக, ஆனால் இந்தியில் மட்டும் 3 சேனல் சன் டிவி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு தீர்ப்பு, வரவேண்டிய தீர்ப்பு. திமுக இதுக்கு பயப்படுமான்னு கேட்டீங்க, பயப்படாமல் என்ன செய்யுது?
செந்தில் பாலாஜியோட அடுத்த நிலைமை என்ன? அமைச்சர் பதவி போகுமா இல்லை உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
2026 தேர்தல் போது செந்தில் பாலாஜி நிச்சயமாக அமைச்சராக இருக்க மாட்டார். செந்தில் பாலாஜியை பற்றி வெளியில் வந்து சென்ட்ரல்லேருந்து வந்து இடி ரெய்டு வந்ததுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல.
இங்கிருந்து தகவல்கள் செந்தில் பாலாஜி அவர் சேர்த்த சொத்து, அவர் தம்பி, மற்ற விவரங்களை கொடுத்தது டிஆர் பாலு அவர்கள் தான் கொடுத்தார்கள் என்று ஒரு தகவல். இதை வந்து நீங்கள் என்ன வந்து உறுதிப்படுத்த சொன்னால் முடியாது. பரவலான தகவல் திமுகலேயே இருக்குது. டிஆர் பாலு தான் வந்து அந்த தகவல்கள்லாம் வந்து மத்திய அரசுக்கு. ஏன்னா எப்போவுமே டிஆர் பாலு அவர்கள் வந்து பாஜக, அதாவது மத்திய அரசோட ஒரு நல்ல தொடர்பில் இருப்பார், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பார். அடிக்கடி டெல்லி போகிறாரு, ஹிந்தியெல்லாம் பேசுவார். அந்த வகையில் அவர் ஹிந்தி பேசுவார், அப்போ ஹிந்தி பேசலாம், ஹிந்தி இனிக்கக்கூடிய ஹிந்தி. அப்போது அது வந்து அந்த மாதிரி வகையில் வரும்போது அவர் தான் கொடுத்தாருன்னு ஒரு செய்தி உண்டு. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. அப்போ தான் அவர் வந்து பாக்கி உள்ள சில, அதாவது பாதியை கொடுத்துட்டு மீதியும் கொடுத்துருவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என்னங்க இப்படி பண்ணுறீங்க, என் பையனுக்கு மந்திரி பதவி கொடுக்கணும். அப்போ முதல்ல வந்து துணி மந்திரி கொடுக்குறேன்னாங்க, டெக்ஸ்டைல்ஸ், சாதாரண கொஞ்சம் பதவி, சுமாரான பதவி, முக்கியமான பதவி வேணும். முதல் முதலாக எம்எல்ஏ ஆன டிஆர்பி ராஜா அவர்களுக்கு தொழில்துறை, நார்மலாக தொழில்துறை யார் கொடுப்பாங்க? ஒரு தங்கம் தென்னரசு, ஒரு ஏவாவேலு, சீனியர், அனுபவம் இல்லை, அது எந்த கட்சியிலையோ வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களோ இல்லை அனுபவமானவங்களுக்கு கொடுப்பாங்க.
கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களுக்கு, ம்.
டிஆர்பி ராஜா முதல் முறை எம்எல்ஏ, அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போது அதை, ஏன்னா டிஆர் பாலுவோட வெயிட்டு, அவருக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, இதெல்லாம் கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அது அவர் வேறு வந்து ஒரு ரூமர் இருக்குது, அவர் தான் வந்து தகவல்கள் கொடுத்துட்டார் ஈடின்னு. அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். இது வேறு மீதியும் கொடுத்துட்டாருன்னா, இப்போ வந்து செந்தில் பாலாஜியை பற்றி கொடுத்தவர் அதை தாண்டி தலைமை குடும்பத்தை பற்றியும் கொடுத்துட்டாருன்னா அது இன்னும் சிக்கலாக போயிடும். இப்போலேருந்து அதுக்குள்ளே எந்த சமயம் வேண்டுமானாலும் அவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு அரசியல் இல்லை சட்டபூர்வமான கட்டாயத்துக்கு உட்படுத்தப்படுவார். நீதிமன்றத்துடைய இதில் வந்து பார்த்தீங்க, ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து கேட்டாங்க, நீங்கள் மந்திரியாக கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னா என்ன உங்கள் ஆசையாக இருக்கான்னு கேட்கல, கௌரவமாக கேட்டாங்க. நீயா விலகிட்டால் மரியாதையாக இருக்கும், நாங்களாக சொன்னால் கேவலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியும் வந்து தமிழக அரசோ செந்தில் பாலாஜியோ அதை பொருட்படுத்தலை. ஆனால் இப்போ அதுக்கான நேரம் வந்துடுச்சு. இப்போலேருந்து இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய, இல்லதா அவரை நீக்க வேண்டிய, நீக்கினா அசிங்கமாக இருக்கும், ராஜினாமா பண்ணுவாங்க. அதனால் வந்து அப்படி பண்ண வேண்டிய அவசியம் வரும். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி போன்ற மூத்த திமுக ஒன்றும் இல்லைங்க, கலைஞர் கருணாநிதி பீரியட்லேருந்து அவங்க பீரியட்லேருந்து திமுகவில் ஒரே பாலிசி, ஒன் வே டிராஃபிக்கு. பணம் வந்தால் உள்ளே வாங்கி போடுவாங்க, செலவு பண்ணணுன்னா ஜெகத்து அப்படின்னு ஒன்று அந்த காலத்தில் ஜெகத் ரட்சகன் பணம் எடுத்து கொடுப்பாரு. அப்புறம் வந்து ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு எடுத்து கொடுப்பாரு. இப்போ சமீப காலங்களில் stalin தலையெடுத்ததுக்கப்புறம் செந்தில் பாலாஜி கொடுக்குறாரு.
உங்கள் கருத்துக்களை ரொம்ப தெளிவாகவும் ஆழமாகவும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.